Sindhu Bhairavi சீரியல்ல அப்கமிங்கோட ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ப்ரோமோவுல நம்ம சிவா சிந்துவை கூப்பிட்டு, நீ இப்பவே போயிட்டு என்னோட பெரியம்மா கிட்ட நான் உன்னைய கடத்திக்கிட்டு போய் கோயில்ல வச்சு தாலி கட்டலன்னு சொல்லிடு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப சிந்து இருந்துகிட்டு இப்பவே நான் இந்த விஷயத்த பெரியம்மா கிட்ட சொல்லணுமா அப்படின்னு மறுபடியும் கேட்குறாங்க. ஆமா, நீ இப்பயே தான் சொல்லணும் அப்படின்னு சிவா சொல்றாப்ல. சிந்து இப்ப என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தயங்கி தயங்கி போறாங்க. போறவங்க நேரா போயிட்டு நம்ம சிவாவோட பெரியம்மா கிட்ட உண்மையை சொல்லாம நேரா போயிட்டு டிராவுல இருக்கிற விஷத்தை எடுத்து குடிக்க போறாங்க. இதை நம்ம டாக்டர் சிவா பாத்தர்றாப்ல. நான் இப்ப என்ன உன்கிட்ட கேட்டுட்டேன், இதுக்கு போயிட்டு எதுக்கு போய் விஷத்தை குடிக்க போற அப்படின்னு அந்த விஷத்தை தட்டி விடுறாப்ல. சிந்து என்ன பதில் சொல்லுவாங்க? நான் இப்ப இந்த உண்மையை சொன்னா கண்டிப்பா என்னைய வீட்டை விட்டு வெளியில அனுப்பிடுவாங்க. ஸோ நான் உங்களை விட்டு என்னால உயிர் வாழ முடியாது. ஸோ சொல்லிட்டு நான் உயிரை விடுறதுதான் மேலு அப்படின்னு பஞ்சு டைலாக் பேச போறாங்க. இதுக்கப்புறம் என்ன, நீ எதுவும் சொல்ல வேணாம் அப்படின்னு நம்ம தியாக புத்திரர் சிவா வந்து பாத்தீங்கன்னா அப்படியே இதை விட்டுருவாங்க. ஸோ உண்மை ஒரு காலத்துல தெரிய வரும். ஆனா அந்த டைம்ல நம்ம சிவா சிந்துவை விரும்புற மாதிரி ஆயிடும். அப்படிதான் சீரியல் கொண்டு போவாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.